நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
K S Lalitha, மாவட்ட பொறுப்பில் இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இது வரைக்கும் B J P கட்சிக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். இது நமது பாரத பிரதமர் நமது பாரத பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி மூணாவது முறையாக நம் நாட்டு மக்களுக்கு கிடைச்ச ஒரு அரிய வாய்ப்பு. எல்லா மற்ற நாட்டு கம்பேர் பண்ணும்போது, மற்ற வேர்ல்டில் நம்ம உலக நாடுகளை பார்க்கும்போது நம்ம இந்தியா இன்னைக்கு சீரும் சிறப்புமாக இருக்கிறதுக்கு காரணமே நம்ம மோடிஜி தான். மக்கள் மோடிஜியை நேசிக்கிறாங்க, மோடிஜி மக்களை நேசிக்கிறாங்க, நாட்டை நேசிக்கிறாங்க. நாடு வளம் பெறணும் பெறணும் அப்படின்னுள்ள ஒரே நோக்கத்தோடு நம் நாட்டை ஆள்ற ஒரே மனிதர் நம்ம நரேந்திர மோடிஜி தான். மீண்டும் மீண்டும் அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நம் நாட்டுக்கு பிரதமராக அவர் தான் வரணும். எல்லோரும் நம்ம பிரதமர் வந்ததிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. இன்னைக்கு அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் அவர் நல்லதே செய்கிறாங்க. அவங்க அவங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அது நாட்டு மக்களுக்காக அனைத்து சமுதாயத்தில் பட்டவருக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் தேவையான தேவையானது எல்லாமே ஒரு குடும்பத்தில் தகப்பன் எப்படி ஒரு குடும்பத்தை காப்பாத்துறதோ அதே போல நம் நாட்டு மக்களை காப்பாத்துற ஒரு மா மனிதரா கடவுளுக்கு ஈக்குவலா நம்ம பாரத பிரதமரை மக்கள் நேசிச்சுட்டே இருக்கிறாங்க. அவர் நீடூழி வாழணும். இந்த மன் கி பாத் இந்த வருஷம் பிரதமராக வந்ததுக்கு அப்புறம் முதல் முதல்ல ஆரம்பிச்சிருக்கிறோம். இதை சிறப்பு சீரு சிறப்புமாக நல்லபடி நல்லதாக பண்ணிட்டு இருக்காங்க. நான் இதை மூணாவது தடவை டிவி வச்சு நம் மன் கி பாத் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம நாட்டு மக்களுக்கும் பிரதமருக்கும் நம்ம நாடு சுபிட்சமாக இருக்கிறதுக்கு நம்ம நரேந்திர மோடிஜி செஞ்ச ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நம்ம எடுத்து சொல்லிகிட்டே இருக்கிறோம். மக்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
வணக்கம். குளத்தூர்ல நம்ம ம- மன் கி பாத் டிவி வச்சு இந்த மாதிரி நல்லா சீரு சிறப்புமாக பண்ணியிருந்தோம். ஃப்ரீ கேம்பு அண்ட் மெம்பர்ஷிப்பு சேர்க்கிறது, மோடிஜியோட ஃபைவ் லேக்ஸ் அஞ்சு லட்சம் ரூபாயோட மருத்துவ காப்பீடு திட்டம், இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். மக்கள் அது அதெல்லாம் எடுத்து ம், பண்ணிட்டு இருக்குன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. ச- ரெண்டாவது அகரத்தில் நம்ம பண்ணியிருந்தோம். அஹ் மன் கி பாத் டிவி எல்லாம் வச்சு பண்ணியிருந்தோம். இது மூணாவது தடவை அயனாவரம் பொன்னூர் ஹை ரோடில் நம்ம அஹ், மன் கி பாத் பண்ணிட்டு இருக்கிறோம். மக்கள் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. அஹ் நல்ல முறையில் மோடிஜி வந்து மக்கள் சேவையே தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கனால நாட்டு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்குது. இப்போ கூட நாங்கள் ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப் பண்ணிட்டு இருக்கிறோம். மக்களுக்கு வந்து ஃப்ரீ கேம்பு. அதே போல் மோடிஜியோட ஒரு திட்டம் தான் பிரதான் மந்திரி ஜன் ஔஷதி கேந்திரா. இது நாங்கள் வந்து ஒரு பத்து கடை வச்சுருக்கோம் ஷாப்பு வேற. அதில் வந்து மக்கள் வந்து அது நிறைய பயனடைகிறாங்க. பயனாளிகள் வளர சந்தோஷமாக இருக்கிறாங்க. எல்லா மக்களும் வந்து இந்த மோடிஜியோட இந்த திட்டம் வந்ததுனால மற்ற மெடிக்கல் ஷாப்பில் இப்போ விலை கம்மியாக கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னே என்ன எம்ஆர் என்ன எம்ஆர்பி இருந்ததோ அதுதான் இருந்தது. இப்போ அப்படி இல்லை. இப்போ அவங்கவுங்களே வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் லெஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இது வந்து இதே வந்து நம்ம நாட்டு மக்களுக்கு ஒரு வரவேற்பாக இருக்குது. இதுக்கு முன்னெல்லாம் வந்து அஹ், ரொம்ப நம்ம ஐ- ஐநூறுரூவா இருக்கிற மெடிசனை வந்து ஒன் டுவெண்ட்டிக்கு கொடுக்குறோம் நம்ம. அதெல்லாம் வந்து மோடிஜி வந்து மக்களுக்கு அர்ப்பணித்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தான் இது. யாருமே இது வரைக்கும் செஞ்சிடாத ஒரு நல்ல நிகழ்ச்சி மோடிஜி மக்களுக்காக செஞ்சிருக்கிறோம்.
இஸ்லாம் தெருவில் இருபத்தி ஏழாம் நம்பர் வீட்டில் முதல் மாடியில் இருக்கிற என் பேர் வந்து முரளி. I am retired people. அதனால் ஹைகோர்ட்டில் ஒர்க் பண்ணி ஃபேமிலி கோர்ட் சிறப்பாக இருந்து ரிட்டையர் ஆகிட்டேன்.
எங்கே ஒர்க் பண்ணியிருந்தீங்க?
ரிட்டையர் ஆகி பத்து வருஷம் மேலே ஆகிடுச்சு. லைஃப் நல்லா போகுது. மெடிக்கல் கேம்ப் கேம்ப் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆ,
இங்கே போய் போன உடனே நல்ல வரவேற்பு கொடுத்து டாக்டர் எனக்கு என்ன இருக்குது, எனக்கு உடம்பை நன்றாக செக் பண்ணி இருக்கிறதெல்லாம் சொன்னார்கள்.
சத்தமா.
மருத்துவ ஆலோசனை சொன்னார்கள். அந்த மருந்து சாப்பிட்டால் எனக்கு லைஃப் நல்லா இருக்குது என்று மனசு மனசுக்கு திருப்தியாக இருக்குது தோன்றுகிறது. இந்த திட்டத்துக்கு நான் வரவேற்கிறேன். இதை நான் ஏற்படுத்திய பிரதமர் பிரதமர் பாரத பிரதமர் அவர்களுக்கு மிக்க நன்றி, மனதார ம நன்றி சொல்கிறேன்.
ஆறு ஆ பாரத பிரதமர்.
நன்றி, வணக்கம்.
மக்கள் மருந்து பிரதான் மந்திரியோட அந்த மெடிக்கல் ஷாப்பை பற்றி என்ன கருத்து இருக்கிறீங்க? பிரதான் மந்திரி மெடிக்கல் ஷாப்.
பிரதானமந்திரி மெடிக்கல் ஷாப்பில் நான் மாதம் மாதம் என் துணையாருக்கு சுகர் ப்ரெஷர் இருந்து மாதம் மாதம் மா மருந்து வாங்கி கொண்டிருக்கிறேன். அந்த மருந்துகள் கூட வெளியே வாங்கினா ஆயிரம் ரூபாய் மேலாகும். எனக்கு ஒரு ஐநூற்றி ஐம்பது ஐநூற்றி இருபது ரூபா தான் ஆகுது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக வாங்கிட்டு போகிறேன். இதற்கும் சேர்ந்து பாரத பிரதமருக்கும் சமுதாயத்துக்கும் நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.